ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூக்கள் அறுவடை தாங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூக்கள் எல்லாத்தையுமே இன்றைக்கி க எடுத்துடலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நம்ம பூக்கள் வந்து தலைக்கும் எடுத்துக்கலாம், சாமிக்கும் வச்சுக்கலாம். இதில் வந்து ரோஸ் வந்து ரெண்டு பூத்துருக்கு. நல்ல பெரிய ரோஸுங்க, அழகாக இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதே இதில் இன்னொரு பெரிய ரோஸ் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் விரியும், ஆனால் நான் இன்றைக்கி எடுத்துடுறேன் எல்லாத்தையும். அப்புறமா செவந்தி இருக்குது, வாங்க செவந்தி பறிப்போம். செவந்தி அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல சொல்ல செவந்தி வந்துட்டே தான் இருக்குது. இது வந்து எல்லோ கலர் செவந்தி பறிச்சிட்ருக்கேன். எல்லோவில் மூணு தான் இருக்குது, மீதி மொட்டுக்கள் தான் இருக்குது. இந்த ஒன்று இருக்குது, முட்டை விட்டு வச்சுருவோம் நம்ம. அடுத்து ப்ரௌன் கலர் செவந்தியில் ரெண்டு செவந்தி இருக்குது. வாங்க, இது இப்போ சைடில் மொட்டு இருக்குது பாருங்க. அதுக்கு கீழே ஒரு மொட்டு இருக்குது, பார்த்து தான் பறிக்கணும். பறிச்சாச்சு. இது கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஆனால் ஒரே செடி தாங்க. இன்னொரு அடுத்து என்ன பூ அப்படின்னா இது ஒரு டிசம்பர் பூ. நான் கனகாமரம் கனகாமரம்னு சொல்லி தாங்க வளர்த்தேன். ஆனால் பூக்கும்போது இது கொஞ்சம் கனகாமரம் இல்லை, ஆனால் டிசம்பர்னு நினைக்கிறேன். இது என்ன பூன்னு தெரியல, காட்டு செடி தான். இதையும் பறிச்சிருவோம். இது நிறைய மொட்டு இருக்குது. பூத்து முடிக்கட்டும் இந்த செடி, என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சிருக்கோம். வாங்க, அடுத்து ரெட் ரோஸ் இருக்குது, பறிப்போம். பாக்ஸ் சின்ன பாக்ஸாக தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் காணாதான் என்னமோ தெரியல. சரி பறிப்போம். ரெட் ரோஸ், ரெட் ரோஸ் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க, நிறைய பூ வச்சிருக்கு. இந்த ரெட் ரோஸ் ரொம்ப பெருசுலாம் கிடையாது, சின்னது தான். ஆனால் பூக்கள் அதிகமாக இருக்கு. மொட்டுக்கள் பக்கத்தில் பக்கத்தில் அதிகமான மொட்டுக்கள் இருக்கு. விரிஞ்ச பூ பூவை மட்டும் நான் பறிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் உரம் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய பூக்கள் கிடைக்கும். நம்ம சாமிக்கு, நம்ம வீட்டு சாமி படத்துக்கு நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்தே பறித்து நம்ம சா வச்சுக்கலாம். இதில் மொட்டுக்கள் அதிகமாக. இது ஒரு பாருங்களேன், எவ்வளோ ஒரு டார்க் ரெட்டாக இருக்குது, அழகாக இருக்குது.
அப்படியே படு கடிச்சு திண்டலாம் போல இருக்குமா, அப்படி ஒரு கலர் அழகாக இருக்கு பாருங்க. இது கொஞ்சம் விரியட்டும், இன்னும் கொஞ்சம் விரியும், இதை விட்டு வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் முல்லைப்பூவில் ரெண்டு பூ இருக்குது. அந்த முல்லை மொட்டையும் பறிச்சிருவோம், நல்லா வாசமாக இருக்கும். முல்லை இப்போ தான் மொட்டு வச்சிட்ருக்கு, நிறைய மொட்டு வச்சிருக்கு. இப்போ ரெண்டு இது இருக்குது, நல்ல வாசம் அதிகமாக இருக்கும்.